இது வந்து நாலு சேலை உங்களுக்கு ஐநூறுரூவா, ஆயிரம் ரூபாய்.
சூ அஞ்சு சேலை ஆயிரம் ரூபாயா?
இங்கே பாருங்க, அஞ்சு சேலை ஆயிரம் ரூபாய்.
ஆ ம் சூப்பராக இருக்கு சிஸ்டர்.
பாருங்க பாருங்க, இது எல்லாமே அஞ்சு சேலை ஆயிரம் ரூபாய் தான். பாருங்க, எல்லாமே வந்து நம்மகிட்ட வந்து டூ ஹண்ட்ரட் தான். பாருங்க, இதெல்லாம் பாருங்க, இந்த சாரிக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை.
செம்ம சாரி, உண்மைக்கே சூப்பராக இருக்கு.
இதெல்லாம் வந்து கீழே வந்து ஷாட்டிங் ரேட்டுக்கெல்லாம் வந்து எங்கேயுமே கிடைக்காது பாருங்க.
ம்
பார்டர் இதெல்லாம் வந்து பட்டு புடவையோட கான்ட்ராஸ்டாக தான் வந்திருக்கும் பாருங்க.
சூப்பராக இருக்கு. ம்
இது double colour.
ஓகே. ஓ super. Hi sister, எப்படி இருக்கீங்க?
Hi sister, நல்லா இருக்கேன் சிஸ்டர். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன். நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சா?
ரொம்ப நாளாச்சு. ஆமாம், கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால இப்போ சில காரணத்தினால போட முடியல.
சரி,
இப்போ திரும்ப வந்து போட்டிருக்கோம் ஆடி ஆஃபரு.
சூப்பர்.
எங்கள் கடை எங்கே இருக்குது அப்படின்னா மதுரைக்கும் திண்டுக்கலுக்கும் இடையில. ரெண்டாவது என்ன அப்படின்னா மெயினாக உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா சின்னாளப்பட்டி காட்டன் சாரீஸ் எல்லாருமே தமிழ்நாடு ஃபுல்லாகவே நல்லா ரீச்சான ஏரியா. அந்த சின்னாளப்பட்டிக்கும் வாடிப்பட்டிக்கும் இடையில கொடை ரோடு. இங்கே வந்து ட்ரெயின்லையும் நீங்கள் வரலாம். பஸ் பக்கத்தில் தான் வாக்கப் டிஸ்டன்ஸு, ஜங்ஷன் நம்ம ஜங்ஷனு. இல்லை நீங்கள் பஸ்ஸில் வந்தாலுமே சும்மா வாக்கப் டிஸ்டன்ஸ் தான். எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே மாடியில் இருக்குது நம்ம கடை. நம்ம கடை பேர் என்ன அப்படின்னா துர்கா உமன்ஸ் வேர். பார்த்த எல்லாத்துக்குமே தெரியும். ஸ்க்ரீனில் என் நம்பர் தெரியும். நீங்கள் பஸ் ஸ்டாண்ட் வந்து கூட என் நம்பருக்கு கால் பண்ணீங்க அப்படின்னா நான் கூட வந்து உங்களை பிக்கப் பண்ணிக்குவேன். ஸ்டாஃப் இருக்காங்க, அவங்களும் வந்து உங்களை பிக்கப் பண்ணிக்குவாங்க. இதில் வந்து ஸ்பெஷல் ஸ்பெஷல் ஆஃபர் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஸ்கிப் பண்ணீங்க அப்படின்னா இடையில நான் என்னென்ன சாரீஸ் எந்த ரேட்டு கொடுக்குறேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியாம போயிடும். தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு.
ம் ம்
இப்போ வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. மேக்ஸிமம் நேரில் வந்தீங்க அப்படின்னா கலெக்ஷன்ஸ் இன்னும் நிறையவே நீங்கள் பார்த்து எடுக்கலாம். வர முடியாத கஸ்டமர்ஸ் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வீடியோ கால்லேயே பார்த்து எடுத்துக்கலாம். கொரியர் ஆப்ஷன் எல்லாத்துக்குமே இருக்கு.
நம்ம வியூவர்ஸ்க்காக ஃபர்ஸ்ட் என்ன ஆஃபர் கொடுக்குறீங்க?
ஃபர்ஸ்ட் என்ன ஆஃபர் அப்படின்னு சொன்னா இப்போ வந்து நாலு சேலை ஐநூறுரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ம்
இங்கே பாருங்க, நாலு சேலை ஐநூறுரூபா full saree, joint sarees கிடையாது, பிளவுஸ் இல்லானா.
நாலு சேலை ஐநூறு ரூபாய் தானா? Super sister. ம் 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 ம்
இது பிராண்டட் சாரீஸ். இது வந்து நாலு சேலை உங்களுக்கு ஐநூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங்.
சூப்பர். ம் எக்ஸ்ட்ரா ஷிப்பிங் சார்ஜ் மட்டும், கொரியர் தான்.
அதையும் தெளிவாக சொல்லிடுறோம், ஷிப்பிங் சார்ஜ்.
ம் ம் ஓகே.
ஆனால் நாலு சேலை கம்பல்சரி எடுக்கணும். ஒரு சாரிக்கு வந்து கொரியர் கிடையாது. அது எங்களுக்கும் அது பிரயோஜனம் கிடையாது, உங்களுக்குமே பிரயோஜனம் கிடையாது.
ஆ ம்
இப்போ வந்து நீங்கள் நூற்றி இருபத்தஞ்சு ரூபா சம்திங்ல நீங்கள் புடவை எடுக்கிறீங்கன்னா கொரியர் சார்ஜ் எப்படி பார்த்தாலும் ஐம்பது ரூபா அறுபது ரூபா வந்துடும்.
ம் ம்
அதனால வந்து உங்களுக்கு இப்போ அந்த நாலு சேலை எடுத்தீங்கன்னா உங்களுக்கும் அது பிரயோஜனமா இருக்கும், எங்களுக்கும் அது கொஞ்சம் இதாக இருக்கும். இல்லை அப்படின்னா ஒரு சாரிக்காக இந்த ரேட்டா அப்படின்றது மாதிரி உங்களுக்கும் தோணும், எங்களுக்கும் அது இதாக இருக்கும்.
ம்
அதனாலதான் இந்த இது கொடுத்துருக்கோம்.
இது ஃபுல் சாரி.
இது ஃபுல் சாரி, ஃபுல் சாரி நாலு சாரி.
ம் நாலு சாரி ஐநூறுரூபா. ஆ நல்லா சாஃப்டாக இருக்குது, எல்லாமே அவ்வளோ சாஃப்டாக இருக்குது.
இது பாருங்க, சாஃப்டா இருக்குன்றத விட இதெல்லாம் பாருங்க, இது பிரிண்ட்டு ஜிகினாவெல்லாம் வச்ச மாதிரி இருக்கு பாருங்க. இதெல்லாம் பாருங்க, நாலு சேலை ஐநூறுரூபா தான்.
ம்
நாலு சேலை ஐநூறுரூபா.
இதெல்லாம் நல்லா ஷைனிங்காக இருக்குது, சூப்பராக இருக்கு.
இது எம்ப்ராய்டிங் பாருங்க.
ம்
இதெல்லாம் வந்து கான்ட்ராஸ்டா போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு சூப்பரா இருக்கும்.
செம்மையாக இருக்கும். ம்
இந்த புடவை வந்து கிட்டத்துல பார்த்தாவே தெரியும். இது வந்து நைட்ல வேர் பண்ணாலும் சரி, கொஞ்சம் வெயில் போற போது சரி ஷைனிங் இருக்கு இந்த புடவையில.
நல்லா அந்த ஷைனிங் இருக்குது.
இதுவுமே அந்த ரேட்டு தான்.
ம்
இதை பாருங்க, இந்த டிசைன்ஸ் எல்லாம் நாலு சேலை ஐநூறுரூபா.
நாலு சேலை ஐநூறு.
நாலு சேலை இது. இந்த சேலை வந்து நாலு சேலை ஐநூறுரூபா.
ம்.
ஆனால் நாலு சேலை கம்பல்சரி வாங்கணும். இங்கே பாருங்க,
நேரில் வந்தா?
நேரில் வந்தீங்க அப்படின்னா சிங்கிள் பீஸ் கூட வாங்கிக்கலாம்.
ம் சூப்பர்.
இல்லை அப்படின்னா கொரியர் அப்படின்னா நாலு சாரி கம்பல்சரி.
ம்
நேரில் வந்தீங்கன்னா ஒரு பீஸ் கூட நீங்கள் வாங்கிக்கலாம்.
ம் சூப்பர்.
பாருங்க,
திண்டுக்கல் டு மதுரை அந்த ரோட்ல இருக்கிற கொடை ரோட்ல பஸ் ஸ்டாண்டு கிட்டே இருக்கு.
ஆமாம், அந்த ரோட்ல இருக்கு, கொடை ரோடு இருக்கு. நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே மாடியில நம்ம துர்கா உமன்ஸ் வேர்.
ம் ம் ம்
உங்களுக்கு எல்லாத்துக்குமே பழைய கஸ்டமர்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ நியூ கஸ்டமரா இருந்தாலுமே சொல்றேன், பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல வாக்கப் டிஸ்டன்ஸ் தான், மாடியில இருக்கு நம்ம கடை.
ம்
வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்ப்போம்.
என்ன ஆஃபர்?
நெக்ஸ்ட் வந்து அஞ்சு சேலை வந்து ஆயிரம் ரூபாய். இங்கே பாருங்க, அஞ்சு சேலை ஆயிரம் ரூபாய்.
அஞ்சு சேலை ஆயிரம் ரூபாய். ஆ சூப்பரா இருக்கே.
பாருங்க எவ்வளோ ஒரு அழகான டிசைன்ஸ் சொல்லிட்டு. இதையும் பாருங்க, எல்லாத்துலேயும் பிளவுஸ் இருக்கு, எதுலையுமே பிளவுஸ் இல்லாமல் கிடையாது. டிசைன் பாருங்க, கிரே கலர் வித் ரெட்டு. இதெல்லாம் ரொம்ப ரேரான கலரு.
இதெல்லாம் ஜாயின் சாரியா ஃபுல் சாரியா சிஸ்டர்?
எல்லாமே ஜாயிண்ட் சாரி தான் சிஸ்டர்.
Joint saree. Okay.
இதெல்லாமே இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து நீங்க ஃபீல் பண்ணி பார்த்தாவே தெரியும். இதெல்லாம் வந்து விஷால், ரொம்ப சாஃப்டான சாரி.
பாருங்க, சூப்பரா இருக்கு.
இது எல்லாமே வந்து டூ ஹண்ட்ரட் தான். பாருங்க, டூ ஹண்ட்ரட்.
டூ ஹண்ட்ரட்.
இதை பாருங்க, எல்லாத்துலேயுமே பிளவுஸ் இருக்கும், எதுலையுமே பிளவுஸ் இல்லாமல் இருக்காது.
ம்
எல்லாமே இப்போ இதுவுமே வந்து பார்டருமே வந்து கான்ட்ராஸ்டாக அழகா டிசைன் போட்டிருப்பாங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் பாந்தினி, இதெல்லாம் வாய்ப்பே இல்லை பாருங்க. பிளவுஸு சாரி மேக்சிமம் வந்து ஆறு மீட்டருக்கு மேலே தான் இருக்கும்.
பிளவுஸோட. ம் ம்
எதுவுமே வந்து அஞ்சரை மீட்ரு, அஞ்சே முக்கால் மீட்ரு அந்த மாதிரிலாம் இருக்காது.
ம் ம்
இங்கே பாருங்க, இது டிசைன் வந்து உங்களுக்கு பார்க்கும்போது இது பிங்க் கலரு, பீட்ரூட் கலர் இது. ஆனால் உள்ள பார்த்தீங்கன்னா இல் உள்ள ஒரு டிசைனாக இருக்கும் பாருங்க.
ம்
இது பவுடர் பூனம். இந்த பூனத்துக்கு பேர் வந்து பவுடர் பூனம். பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு.
வா,
இதெல்லாம் வந்து டூ ஹண்ட்ரடுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா டிசைன்ஸே வேற மாதிரி இருக்கும்.
அஞ்சு சேலை ஆயிரம் ரூபாய்.
அஞ்சு சேலை ஆயிரம் ரூபாய் சிஸ்டர்.
ம்
பாருங்க, இதெல்லாம் எவ்வளோ ஒரு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. பாந்தினி டிசைன்ல லைட் வெயிட்டு. இதுவுமே பாருங்க, இதுவுமே வந்து விபுல் விபுல் சாரி.
ம் எல்லா பிராண்டும் கலந்து வருது.
இது எல்லா பிராண்டுமே கலந்து தான் இருக்கும்.
ஆ ம்
இங்கே பாருங்க, பிளவுஸ் பாருங்க, எல்லாத்துலேயும் பிளவுஸ் இல்லாமல் இல்லை, எல்லாத்துலேயும் பிளவுஸ் இருக்கு.
ம் ஓகே,
இதை பாருங்க,
சூப்பர்.
பிளவுஸு சாரி பாருங்க.
ம்
இது எல்லாமே அஞ்சு சேலை ஆயிரம் ரூபாய் சிஸ்டர்.
இப்போ இதை ஸ்டிச் பண்ணி கேட்டாங்கன்னா?
ஸ்டிச் நீ இப்போ உங்களுக்கு நான் எங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னா கூட இதை நாங்கள் ஸ்டிச் பண்ணியே கொடுத்துருவோம்.
ம் ம் ம்
நாங்கள் ஆல்ரெடி வந்து இப்போ நிறைய கஸ்டமர்ஸ் வந்து ஆன்லைன்லையுமே நமக்கு வந்து ப்ளவுஸ் எல்லாம் வந்து அளவு ப்ளவுஸோடு அனுப்பி விட்றாங்க.
ம்
அவங்களுக்குமே நாங்கள் ஸ்டிச் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் அப்படி உங்களுக்கு ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் மாடல்ஸ் என்ன மாடலு, உங்கள் அளவு ப்ளவுஸு, உங்கள் மெட்டீரியல் நீங்கள் அனுப்பிட்டீங்க அப்படின்னா நாங்களே ஸ்டிச் பண்ணி உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவோம்.
ம் ம் ம்
அந்த இதுவும் நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். பாருங்க, இது ப்ளவுஸு
இப்போ ப்ளவுஸும் தைச்சு கொடுத்துருவீங்க.
எல்லாமே அஞ்சு சேலை ஆயிரம் ரூபாய். ஆமாம், ப்ளவுஸும் தச்சு கொடுத்துருவோம் சிஸ்டர்.
ம் ம் சூப்பராக இருக்கு சிஸ்டர்.
பாருங்க, இது எல்லாமே அஞ்சு சேலை ஆயிரம் ரூபாய் தான்.
துணி வித்தியாசமான துணி, நல்லா இருக்கு.
துணி வித்தியாசமா இருக்கும். இது ரெண்டாவது என்னன்னா இந்த பிரிண்ட் பாருங்க.
ம் ம் செம்மையா இருக்கு.
இந்த பிரிண்ட் எல்லாம் போகாத பிரிண்ட். இது ஆயில் பிரிண்ட், ஆனா போகவே போகாது.
அஞ்சு சேலை ஆயிரம் ரூபாய்க்கு ரொம்ப ஒர்த்தபிள்.
அஞ்சு சேலை ஆயிரம் ரூபாய் பாருங்க. இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னாவே தெரியும்.
செம்மையா இருக்கு. ம் இதுக்கு பிளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டா இப்படி வந்துடுதா?
பிளவுஸு, ஆமா கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். இங்க பாருங்க, இதுதான் பிளவுஸ்.
ம் ஓகே. ம்
எதுவுமே வந்து நான் பிராண்டட் கிடையாது நம்மகிட்ட வந்து.
ம்
துணி எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க.
இப்போ காமிக்கிறது ஃபுல்லாக அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய்.
அஞ்சு சேலை ஆயிரம் ரூபாய். இது பிளவுஸு.
அப்படியே டக் டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க.
ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இது பாருங்க, இதுவுமே அஞ்சு சேலை ஆயிரம் ரூபாய் தான்.
போட்ட செகண்டே இங்கே சோல்ட் அவுட் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஸோ டக் டக்குன்னு பார்த்தோன்னே புக் பண்ணிக்கோங்க,
ஆமாம், கொஞ்சம் லேட் ஆச்சு அப்படின்னா அப்புறம் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா திரும்ப இதே கலெக்ஷன் இருக்குமா அப்படின்றது தெரியாது.
அப்புறம் சோல்ட் அவுட் ஆயிரும்.
அதனால முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க.
ம்
இதில் எல்லாமே ப்ளவுஸ் இருக்கும்.
Because இது வந்து ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல் ஒன்லி.
ஆமாம், stock clearance sales, Aadi offer stock clearance sales.
ம்
இந்த இது பார்த்தீங்க அப்படின்னாவே இது ரொம்ப ரேர் கலெக்ஷன், ரேர் கலெக்ஷனு.
சூப்பராக இருக்குது சிஸ்டர் அது.
இதை நீங்கள் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், இதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. இந்த ரேட்டுக்கு வந்து எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க. இது பிளவுஸ் பாருங்க, ஸ்லீவுக்கு பாருங்க டிசைனை, ஸ்லீவுக்கு பாருங்க டிசைனை.
ம் அட்டகாசமாக இருக்கு. ம்
இன்னொன்று உங்கள்கிட்ட உடச்சே நான் காமிக்கிறேன். இது வந்து மாடலே வித்தியாசமாக இருக்கும். இதுவுமே வந்து அந்த ரேட்டு தான், இரநூறுபா தான்.
இரநூறுபா தான். ம்
பாருங்க, இது வந்து டிரான்ஸ்பரண்டாகவும் இருக்காது உங்களுக்கு. நீங்கள் வந்து மிஷின் வாஷ் பண்ணிக்கலாம்.
ம் ம்
எல்லாமே வந்து எல்லா வாஷுக்குமே இதெல்லாம் நல்லா இருக்கும்.
ம்
பாருங்க, அந்த இது கூட சேர்ந்ததான் இது. இது பாருங்க, எவ்வளோ ஒரு அழகான டிசைன் சொல்லிட்டு. டீச்சர்ஸ்லாம் இந்த மாதிரி ரொம்ப ரேராக கேட்டுகிட்டே இருப்பாங்க. திரும்ப அவங்களுக்காக வந்தது பாருங்க. இது பிளவுஸு.
எல்லா சாரிக்குமே ப்ளவுஸ் வந்துடுது.
எல்லா சாரிக்குமே பிளவுஸ் இருக்கும் சிஸ்டர்.
ம் ம் ம்
பிளவுஸ் இல்லாமல் எந்த சாரியுமே நம்மகிட்ட இருக்காது. இது வரைக்குமே வந்து ஏதோ ஒன்று ரெண்டு வேணா பிளவுஸ் இல்லாமல் இருக்கும், மற்றது எதுவுமே வந்து பிளவுஸ் இல்லாமல் இருக்காது. இதை பாருங்க,
எல்லா துணியுமே சூப்பராக இருக்கு.
பாருங்க பார்டர் பாருங்க, கீழே வந்து எவ்வளோ ஒரு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க, சாரி பாருங்க,
சூப்பராக இருக்கு சிஸ்டர். இரநூறுபா தான். ஆ
இரநூறுபா தான் சிஸ்டர். இதெல்லாம் இரநூறுபாய்க்கு வாய்ப்பே இல்லை. நீங்கள் வெளியில போய் வாங்குனீங்க ஃபுல் சாரி அப்படின்னா எப்படி பார்த்தாலும் ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ரூபாய் குறையாம இருக்கும். இதெல்லாம் பாருங்க, லட்சுமிபதி.
பா ம்
இந்த பூனை தொட்டு பார்த்தாலே தெரியும், இதெல்லாம் லட்சுமிபதி பூனம். இதெல்லாம் பிளைன் சாரி ரொம்ப ரேராக கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஃப்ராக் தைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி பழகுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இது யூஸாக இருக்கும் பாருங்க.
ம் ம் ம்
எல்லாமே வந்து நம்மகிட்ட வந்து டூ ஹண்ட்ரட் தான். பாருங்க,
இப்போ காட்டுறது எல்லாமே அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய்.
எல்லாமே அஞ்சு சேலை ஆயிரம் ரூபாய். ஆனா கம்பல்சரி அஞ்சு சேலை வாங்கணும். தயவு செய்து யாருமே வந்து சிங்கிள் பீஸ் கொடுங்க அப்படின்னு கேட்காதீங்க.
ஓகே. ம் ம்
இது ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல்ஸ் அப்படின்றதுனால தான் இந்த இது போட்டிருக்கேன் நான். பாருங்க,
ம்
இது எல்லாமே வந்து அஞ்சு சேலை ஆயிரம் ரூபாய் தான்.
ம் சூப்பராக இருக்குது இதெல்லாம். இதெல்லாம் கட்டினா அவ்வளோ நீட்டாக இருக்கும்.
இதெல்லாம் நீங்க கட்டி பார்த்தீங்க அப்படின்னாவே கருப்பா இருக்கவங்களும் கட்டலாம், சிகப்பா இருக்கவங்களும் கட்டலாம். நல்ல அழகான சாரி.
சூப்பராக இருக்கும். ம்
இது இது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா டிரான்ஸ்பரண்ட் இருக்காது.
ம்
நிறைய வந்து டீச்சர்ஸ் வந்து அந்த மாதிரி தான் கேட்குறாங்க.
துணி சாஃப்டாகவும் இருக்குது, ஹெவியாகவும் இருக்குது.
டிரான்ஸ் ஆமா, இது ஃபுல் டே நீங்க வேர் பண்ணியிருந்தாலுமே உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாவே இருக்கவே இருக்காது.
ம் சூப்பராக இருக்குது இதெல்லாம்.
அந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்க, இங்க பாருங்க, எதுவுமே வந்து லென்த் பிரச்சனையும் உங்களுக்கு வராது.
செம்மையாக இருக்குங்க சாரி. ம் ம்
எல்லாமே வந்து கரெக்டான லென்த்ல நாங்க எல்லாமே பிரிச்சு வச்சு தான் எடுத்து வச்சிருக்கோம். பாருங்க, இதுவுமே பாருங்க,
ம் ம் செக் பண்ணி தான் வச்சுருக்கீங்க.
செக் பண்ணி தான் வச்சிருக்கோம் சிஸ்டர்.
ம்
இது எல்லாமே. இது பிளவுஸு,
ம் வித்தியாசமான பேட்டர்னாக இருக்குது.
இது சாரி, வித்தியாசமான பேட்டர்ன் தான் இது எல்லாமே.
ம்
இதை பாருங்க, இது பிளவுஸு.
ம்
இது ரெண்டு மீட்டர் ஒரு பிட்டு, நாலு மீட்டர் ஒரு பிட்டு.
ம்
நிறைய பேத்துக்கு தெரியல இது ஜாயிண்ட் சாரீஸு அப்படின்னா என்ன அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாம இருக்கீங்க. ஜாயிண்ட் சாரீஸு அப்படின்றது இது வந்து தறியில ஓடும் போது லாஸ்ட் பீஸா விழுகிறது மட்டும்தான் இது ஜாயிண்ட் சாரீஸா வரும்.
ம் ம்
இது எல்லாமே வந்து நான் பிராண்டட் கிடையாது, எல்லாமே பிராண்டட் சாரீஸ். பாருங்க, இது பிளவுஸு எல்லாமே வந்து டூ ஹண்ட்ரட் தான். பாருங்க, நேர்ல வந்தா சிங்கிள் பீஸ் கூட எடுத்துக்கலாம்.
நேரில் வந்தால் சிங்கிள் பீஸ் கூட அதில் எடுத்துக்கலாம். கொரியர் மட்டும்னா அஞ்சு பீஸ்.
ஆனா கொரியர்னா தயவு செய்து யாருக்குமே வந்து சிங்கிள் பீஸ் கொரியர் அவைலபிள் இல்லை.
ம்
அஞ்சு சேலை மட்டும்தான் அவைலபிள். இது பிளவுஸு. பிளவுஸே பாருங்க எவ்வளவு லென்த்தா இருக்குன்னு சொல்லிட்டு.
நல்லா ஃபேட்டாக இருக்கிறவங்களும் நல்லா கட்டிக்கலாம்.
ஃபேட்டா இருக்கவங்களுமே இப்ப நிறைய பேர் வந்து ஜாயிண்ட் சாரி பத்துமா பத்துமான்னு கேக்குறீங்க.
ம்
இப்ப நானுமே ஃபேட்டா தான் இருக்கேன்.
ம்
நானுமே ஜாயிண்ட் சாரி தான் வேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏற்கனவே நிறைய வீடியோஸ்ல நான் சொல்லியிருக்கேன், ஜாயிண்ட் சாரி வேர் பண்ணியிருக்கேன். ஆனா யாருக்குமே ஜாயிண்ட் சாரி அப்படின்றது தெரியாது.
ம் ம் அந்த ஸ்டி ஸ்டிச்சிங்குமே அந்த ஃப்ளீட்டில் போயிடும்.
அந்த ஸ்டிச்சிங்குமே வந்து உள்ளதான் போயிடும்.
ம்
நான் நிறைய வீடியோஸ்ல உங்ககிட்டயுமே நான் காமிச்சிருக்கேன். நான் இங்க பாருங்க, ஃபிளிட்ஸுமே எவ்வளவு வந்திருக்குன்னு பாருங்க. இப்ப நான் எங்க இருக்குன்னு காமிக்கிறேன். அந்த ஃபிளிட்ஸ் அந்த ஜாயிண்ட் வந்து இங்க பாருங்க.
தெரியல, சுத்தமாக தெரியல சிஸ்டர்.
ஆமா, தெரியாது யாருக்குமே வந்து இதை நான் வேர் பண்ணிருக்கிறது.
ஆ ஆ
இது வந்து இது வந்து ஃபுல் நிலன் சாரி வாங்கணும் அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
ம் ம் ம்
ஆனா இது நிலன் சாரி தான். இது த்ரீ ஃபிஃப்டிக்கு தான் நானே வாங்கி முத நான் வாங்கி வேர் பண்ணதுக்கு பின்னாலே ஜாயிண்ட் சாரி வந்து இப்படிதான் இருக்கும் அப்படின்னு என் மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ண பின்னாடி தான் இந்த ஃபீல்டுக்குள்ளே நான் போயிருக்கேன். ஏன்னா நம்ம யாராவது வாங்கி ஏமாத்தி, இப்போ என்கிட்ட நிறைய கஸ்டமர் வந்து பிஸ்னஸ் பண்ற கஸ்டமரும் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு பத்து சேலை எடுத்து ஒரு இருபது சேலை எடுத்து நிறைய பேர் வந்து பார்ட் டைம் ஜாப்பா அதை பண்ணிட்டு இருக்காங்க. மொதல் அவங்க என்ன நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நீங்க ஒரு சாரீ எடுத்து வேர் பண்ணா மட்டும்தான் அது என்ன சாரீ அது எப்படி இருக்குன்றத முத நீங்க புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் அடுத்து கஸ்டமருக்கு நீங்க வந்து சொல்ல முடியும்.
கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு அப்போ தான் ஈஸியாக இருக்கும்.
ஆமா, இல்ல அப்படின்னா நம்ம ஏதோ ஜாயிண்ட் சாரி பண்றோம் யாருக்குமே.
ம்
ஆனா நம்மளே இப்ப சேல்ஸ் பண்றோம் அப்படின்னா ஜாயிண்ட் சாரின்னு எதுவுமே தெரியாம சேல்ஸ் பண்ண முடியாது.
நிச்சயமா.
ஆனா வந்து நான் சொல்ற கஸ்டமர்லாம் அப்படிதான் சொல்லியிருக்கேன், அவங்களுமே அப்படிதான் வாங்கியிருக்காங்க.
ம் ம்
இதுவுமே பாருங்க, இதுவுமே அந்த மாதிரி சாரி தான். அஞ்சு சேலை ஆயிரம் ரூபாய்.
அந்த பார்டருக்கும் அந்த கலருக்கும் அட்டகாசமாக இருக்கும்.
பாருங்க எவ்வளோ ஒரு அழகா இருக்குன்னு சொல்லி.
சூப்பராக இருக்கும். ம்.
இதுவும் கலர் தான், டபுள் ஷேடு.
டக் டக்குன்னு அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ண அவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து, ஆமாம், ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு நீங்கள் ம் பாருங்க,
அப்புறம் சோல்ட் அவுட் ஆயிடுச்சுன்னு ஃபீல் பண்ணாதீங்க. இப்போ காட்டுறது ஃபுல்லுமே செம்ம கலெக்ஷன். அவ்வளோ அடி சீப் அண்ட் பெஸ்ட்டில் கொடுக்குறாங்க.
இதெல்லாம் வந்து ரொம்ப ரேர் கலெக்ஷன். இதெல்லாம் வந்து எங்கேயுமே கிடைக்கவே கிடைக்காது. பாருங்க,
ரேர் கலர்ஸ் இதெல்லாம் செம்மையாக இருக்கு பாருங்க.
இதெல்லாம் பாருங்க எவ்வளோ ஒரு அழகா இருக்குன்னு சொல்லி.
சூப்பராக இருக்கும். ம்.
இது எல்லாமே அஞ்சு சேலை ஆயிரம் ரூபாய் தான். இதை பாருங்க,
சூப்பர்.
இதுவுமே அஞ்சு சேலை ஆயிரம் ரூபாய் தான்.
ம். ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாமா?
ஆ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து ஆஃபர் வந்து நாலு சேலை வந்து ஆயிரம் ரூபாய் காட்டன்.
நெக்ஸ்ட் என்ன ஆஃபர்ப்பா? ம். நாலு சேலை ஆயிரம் ரூபாய். ம்.
பாருங்க, இந்த காட்டன் வாய்ப்பே இல்லை. இது பாருங்க, இந்த சாரியை வந்து இதெல்லாம் வந்து இதுக்கு எல்லாத்துக்குமே பிளவுஸ் இருக்கு சிஸ்டர்.
ம். சூப்பர். இதுக்கு ப்ளவுஸ் இருக்குமா? ம். ம்.
இது எல்லாமே வந்து நாலு சேலை ஆயிரம் ரூபாய். பாருங்க, பிளவுஸ் பாருங்க.
சூப்பரா சூப்பர் ஆஃபருங்க. ம்.
இது எல்லாமே ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல்ஸ் தான்.
ம்.
நீங்க டக்கு டக்குன்னு எடுத்து நீங்க புக் பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து டபுள் ஷேடு, நாலு சேலை ஆயிரம் ரூபாய்.
சூப்பர்.
இங்க பாருங்க, ஆனா நாலு சேலை வாங்கணும்.
ஆ.
தயவுசெய்து சிங்கிள் பீஸ் கிடையாது. கொரியர் வந்து சிங்கிள் பீஸ் கிடையாது.
ம். ம்.
நாலு சேலை ஆயிரம் ரூபாய் அந்த சாரி.
ம்.
இந்த சாரீஸ் எல்லாமே பாருங்க. இது டபுள் கலரு,
ஓகே. ஓ சூப்பர்.
மயில் கலர் ஒன்று, லைட் கிரீன் ஒன்று.
ம். ம். இதுவுமே ஜாயின்ட் சாரீஸ் தான்.
இது பாருங்க, இதுவுமே ஜாயிண்ட் சாரீஸ் தான் நம்மகிட்ட.
ஆ.
பாருங்க, இதுவுமே வந்து ஜாயிண்ட் சாரீஸ் தான் வித் பிளவுஸு.
ம்.
பிளவுஸ் பாருங்க,
ம். நேரில் வந்தால் சிங்கிள் பீஸ் கூட வாங்கிக்கலாம்.
நேரில் வந்தால் சிங்கிள் பீஸ் கூட வாங்கிக்கலாம்.
Two fifty. ம்.
டூ ஃபிஃப்டி பாருங்க,
ம். சூப்பர். ம். ஓகே, நெக்ஸ்ட்.
இது எல்லாமே வந்து நாலு சேலை ஆயிரம் ரூபாய்.
ம்.
பாருங்க, எல்லாத்துலேயுமே ஜாக்கெட் இருக்கும், எதுலேயுமே ஜாக்கெட் இல்லாமல் இருக்காது, டிரான்ஸ்பரண்டா இருக்காது. இது வந்து மெயின்டெனன்ஸ் காட்டன் கிடையாது. அதை நீங்க முதல் மைண்ட்ல மைண்ட்ல வச்சுக்கோங்க.
ம்.
காட்டன் அப்படின்னு சொன்னா நீங்க மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு நினைக்காதீங்க.
ம்.
இது மெயின்டைன் காட்டன் கிடையாது.
ம். இதுக்கெல்லாம் ப்ளவுஸ் தேடுறதே ரேரு. அதுக்கு ப்ளவுஸோட சூப்பராக வந்துடுது.
இது பிளவுஸே கிடைக்காது. ஆனா பிளவுஸ் பாருங்க, இது வந்து பிளாக் கிடையாது.
ம்.
நிறைய பேர் பிளாக் அப்படின்னீங்க, dark green, dark green இது எல்லாமே வந்து.
Dark green. ம். ம்.
இதை பாருங்க,
ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது ஸ்டாக் கிளியரன்ஸ் சைடில்.
ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு.
ம்.
நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு.
சூப்பர்.
எல்லாமே ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல்ஸு.
ம்.
பார்த்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பாருங்க, எவ்வளோ ஒரு அழகான சாரின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து நீங்க கான்ட்ராஸ்டா பிளவுஸ் போட்டீங்க அப்படின்னா எவ்வளோ ஒரு அழகா இருக்கும் பாருங்க.
ம். நல்லா ஃப்ராக் தைக்கிறவங்களுக்குமே இது நல்ல ஒரு சான்ஸு.
டாப் தைக்கிறவங்களுக்கு, மம்மன் டாட்டர் செட்டு தைக்கிறவங்களுக்குலாம் இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு நல்ல ஆஃபர் இருக்கு பாருங்க.
இது பாருங்க பிளவுஸ், நாலு சாரி ஆயிரம் ரூபாய்.
நாலு சாரி ஆயிரம் ரூபாய். ம் ம் சூப்பர்.
இது பாருங்க பிளவுஸ்.
ம் கலர் பொறுத்த வரைக்கும் அங்கே என்ன கலர் இருக்கோ அப்படியே தான் நம்ம வீடியோலையும் தெரியுதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா, எதுவுமே வந்து வீடியோல காமிக்கிறது ஒரு கலரு அந்த மாதிரிலாம் கிடையாது. இதுவுமே பாருங்க, இதுவுமே மொம்மட்டார்ஸ் இருக்கிறவங்களுக்கு இது ஜரியோட இருக்கும் பாருங்க.
சூப்பராக இருக்கும். ம்
இதுல வந்து பிங்க் ஒன்று செட் செட்டாக வேணும் அப்படின்னா கூட நீங்க எடுத்துக்கலாம்.
ம் ம் நாலு சாரி ஆயிரம் ரூபாய் எடுத்துக்கலாம்.
பாருங்க, இங்க பாருங்க, நாலு சாரி ஆயிரம் ரூபாயா கூட எடுத்து நீங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கூட நீங்க வச்சுக்கலாம்.
ம் சேமாக செட்டாக கட்டிக்கலாம்.
ஆ பாருங்க பாருங்க
ம் சூப்பர். நிஜமாவே இது ரொம்ப சூப்பரான ஒரு ஆஃபருங்க. இரநூத்தம்பது ரூபாய்க்கு இந்த சாரீலாம் வாங்கவே முடியாது.
பாருங்க, நாலு சாரி ஆயிரம் ரூபாய். இந்த ரேட்டுக்கெல்லாம் வந்து எங்கேயுமே கிடைக்காது பாருங்க.
ம்
இதை பாருங்க, இது கிளாத் மட்டும் நீங்க ஒரு நிமிஷம் ஃபீல் பண்ணி பாருங்க சிஸ்டர்,
எப்பா மெத்து மெத்துன்னு இருக்கு, சும்மா ஜம்முன்னு இருக்கு.
எப்படி இருக்குன்னு பாருங்க.
ம்
இதுவுமே வந்து நாலு சாரி ஆயிரம் ரூபாய் தான் பாருங்க. ஒரு பானைக்கு ஒரு சோறு பதம்ன்றது மாதிரி நீங்க வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம வீடியோவில் வந்து டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் தான் ஒவ்வொரு டைமுமே நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
எஸ்.
அதனால உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம இவங்க வீடியோ போட்டாலே வந்து ஏதோ ரஜினி படம் வந்து எப்பயா ஒரு தடவை தான் வரும், ஆனால் வந்து அது பயங்கர ஹிட் ஆகி போயிடும். அந்த மாதிரி ஒரு லெவலுக்கு இருக்க மாதிரி தான் இருக்கும் நம்மளோட சாரீஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து.
ஓ
இது எல்லாமே வந்து டூ ஃபிஃப்டி தான்.
நாலு சாரி ஆயிரம் ரூபாய்.
நாலு சாரி ஆயிரம் ரூபாய்.
ம் நெக்ஸ்ட் என்ன ஆஃபர் சிஸ்டர்?
நெக்ஸ்ட் வந்து மூணு சாரி வந்து ஆயிரம் ரூபாய்.
மூணு சாரி ஆயிரம் ரூபாய்.
மூணு சாரி ஆயிரம் ரூபாய்.
ம்
டைமண்ட் பிராசோ, இது பார்த்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும் பாருங்க.
ம் ஆமாம், பரவாயில்லையே.
டைமண்ட் பிராசோ மூணு சாரி ஆயிரம் ரூபாய்.
இது மூணு சாரி ஆயிரம் ரூபாய்க்கு.
இந்த ரேட்டுக்கெல்லாம் வந்து வாய்ப்பே இல்லை சிஸ்டர், எங்கேயுமே வந்து கொடுக்க மாட்டாங்க பாருங்க.
இதெல்லாம் ஹை குவாலிட்டியான சாரீஸ்.
பட்டு சேலை ஃபீல் இருக்கும் பாருங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க.
சூப்பரான ஒரு கலர்ஸ், சூப்பர் சாரி.
இதெல்லாம் வந்து வாய்ப்பே இல்லை. நீங்க வந்து மூணு சாரி ஆயிரம் ரூபாய்க்கு வந்து வாய்ப்பே இல்லை சிஸ்டர்.
மூணு சாரி ஆயிரம் ரூபாய்க்கு அட்டகாசமான ஒரு ஆஃபர்.
மூணு சாரி ஆயிரம் ரூபாய் தான்.
இதெல்லாம் கட்டினா ராயலாக இருக்கும்.
அது பார்க்கும்போது தான் அப்படி இருக்கும்.
கட்டும்போது தான் இதோட இது தெரியும். ம்
ஆனா பாருங்க, அதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். இதெல்லாம் வந்து கிரீன் கலருக்கு ஃபேண்டா கலர் பார்டர். இதெல்லாம் வந்து பட்டு புடவையோட கான்ட்ராஸ்டாக தான் வந்திருக்கும் பாருங்க.
சூப்பராக இருக்கும்.
இதெல்லாம் பாருங்க சிஸ்டர், மயில் கழுத்து. இது
மூணு சாரி ஆயிரம் ரூபாய்.
மூணு சாரி ஆயிரம் ரூபாய் தான்.
ம்
மூணு சாரி ஆயிரம் ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங்கு. அதை தயவுசெய்து தெரிஞ்சுக்கோங்க.
ம்
மூணு சாரி ஆயிரம் ரூபாய். இதெல்லாம் பாருங்க, இந்த சாரிக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை.
செம்ம சாரி, உண்மைக்கே சூப்பர்.
இதெல்லாம் வந்து கீழே வந்து சாட்டின் கலந்துருக்கும் பாருங்க. கீழே வந்து இந்த சாரியே வந்து நீங்க பார்த்துருப்பீங்க, நிறைய இடத்துல வாங்கியிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க.
ம்
ஃபுல் சாட்டின் கீழே வந்து மூணு சேலை ஆயிரம் ரூபாய்.
துணி எவ்வளோ அட்டகாசமாக இருக்கு, ராயலாக இருக்கு.
சூப்பரா இருக்கும் சிஸ்டர் இது. இதை பாருங்க, கிரீனு
ஆ செம்ம கலர், இங்கிலீஷ் கலர் இதெல்லாம்.
எவ்வளோ ஒரு அழகா இருக்கு பாருங்க. இங்கிலீஷ் கலரு. இதை பாருங்க. செட் இதில் வந்து செட்டாக வேணும், ஒரு நாலஞ்சு பேத்துக்கு வேணும் அப்படின்னா கூட செட் சாரி கூட நம்மகிட்ட இருக்கு.
லாவெண்டர். ம் ம் ஸோ
இதை பாருங்க, ஃபுல் சாட்டின். இது சாட்டின் சாரி வேர் பண்ணவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
அட்டேங்கப்பா.
ட்ரிபிள் கலர் இதுல ட்ரிபிள் கலர் சிஸ்டர் இது பாருங்க.
ம் சூப்பராக இருக்கு.
ஃபுல் சாட்டின் பாருங்க.
ம்
இதுவுமே வந்து மூணு சேலை உங்களுக்கு ஆயிரம். இந்த இதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை சிஸ்டர்.
மூணு சாரி ஆயிரம்.
இந்த ரேட்டுக்கு வந்து யாருமே கொடுக்க மாட்டாங்க. நம்ம துர்கா உமன்ஸ் வேர்ல மட்டுமே பாருங்க. இது
அதுலேயே அந்த பர்பிளுக்கு பதிலாக ரெட்டு, பிங்க் மாதிரி.
ஆமா, பிங்க் பிங்க் பீட்ரூட் பிங்க் இது பாருங்க.
ம் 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 சூப்பர். ம்
இவ்வளவு ஒரு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு
இதெல்லாமே மூணு சாரி ஆயிரம் ரூபாய்.
மூணு சேரை ஆயிரம் ரூபாய் தான். இதுவுமே பாருங்க, இதுவுமே சாட்டின் தான்.
அப்படியே சாஃப்டாக வியர் பண்ணணுங்கிறவங்களுக்கு இது ரொம்ப ஆப்டான ஒரு சாரீஸ்.
ரொம்ப சாஃப்டா இருக்கும் அப்படின்றவங்க நிறைய வந்து இத ரொம்ப லைக் பண்ணி எடுக்கிறாங்க.
ம் ம்
இது பாருங்க பிளவுஸு, இது சாரி.
அட்டகாசமாக இருக்கு,
இவ்வளவு ஒரு அழகா இருக்கு பாருங்க. இதை பாருங்க, இந்த சாரி பாருங்க,
சூப்பராக இருக்கு. பிஸ்தா கிரீன்
பிஸ்தா கிரீன் சூப்பரா இருக்கு. இது பார்டரு.
பிளாக்கு காம்பினேஷன் அப்படி இருக்கு.
ஆமா, இங்க பாருங்க பிளவுஸ் பாருங்க.
செம் செம்ம சாரி சிஸ்டர்.
இங்க பாருங்க பிளவுஸ்.
ஆ இந்த மாதிரி வந்துடுது ப்ளவுஸ்.
பிளவுஸ் வந்து இந்த மாதிரி வந்து.
ம் சூப்பர்.
இதெல்லாம் வாய்ப்பே இல்லை, எங்கேயுமே கொடுக்கவே மாட்டாங்க. பாருங்க, லைட் ப்ளூ. இது லைட் ப்ளூல வந்து பிளாக் பாருங்க, எவ்வளவு ஒரு அழகா இருக்குன்னு.
ம் பிளாக்கு. ம் இதெல்லாம் அப்படியே பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. இங்க பாருங்க, இதுலயே கலர்ஸ் இருக்கு பாருங்க.
ஓ, இதுலேயே கலர்ஸ் இருக்கு. ம் Wow, super.
எவ்வளவு ஒரு அழகா இருக்குன்னு கலெக்ஷன் எல்லாமே.
இது ரொம்ப எல்லோவும் கிடையாது, அடிக்கிற எல்லோ கிடையாது, செம்மையா இருக்கு இந்த எல்லோ.
இது ரொம்ப சாஃப்டானது ஒரு எல்லோ.
என்ன ஒவ்வொன்றுமே பார்க்க பார்க்க எல்லாமே அழகழகா இருக்கு.
பார்க்க பார்க்க வந்து இது வாங்கலாமா அது வாங்கலாமான்னு தான் சிஸ்டர் இருக்கும்.
ஆ
இதை பாருங்க, இதுவுமே வந்து நீங்க ஃபுல்லா க்ளோஸ் பண்ணி வச்சு பார்த்தா தான் தெரியும். இது வந்து ஜரியோட ஜரி சாரி.
ம் ம்
இது ஜரி இருக்கும் இதுல வந்து. இதுல பாருங்க,
இப்போ காட்டுறது எல்லாமே மூணு பீஸ் வந்து தௌசண்ட் ருபீஸ்.
மூணு பீஸ் Thousand rupees. இதை பாருங்க, இதுவுமே வந்து எதுவுமே நான் பிராண்டடே கிடையாது.
எல்லாமே பிராண்டட் சாரீ தான். ஜாயிண்ட் சாரீஸ்ல பிராண்டட் சாரீ. இதெல்லாம் விலை வெளியே வந்து ஃபுல் சாரியா வாங்கும்போது அவ்வளோ ரேட் வரும்.
பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, உங்களுக்கு இதுவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த இது வந்து பாருங்க சிஸ்டர், எவ்வளவு ஒரு அழகா இருக்கு.
சூப்பரா இருக்கு. ம் ஓகே.
இது மட்டும் இல்ல ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, காட்டன் நிறைய நம்ம கிட்ட வந்து காட்டன்ஸ் அவைலபிள் இருக்கு. சித்தார்த் அவைலபிள், நிறைய சித்தார்த் இருக்கு. இப்போ வீடியோ லென்த்தா போறதுனால காமிக்க முடியல, அதனால சும்மா ஒரு ரெண்டு மூணு மட்டும் காமிக்கிறேன் பாருங்க. Siddharth brand, Siddharth brand.
Siddharth brand.
இந்த சாரி வேர் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் இதோடது என்னன்னு சொல்லிட்டு. இது பிளவுஸ், இது சித்தார்த் பிராண்டு, பிராண்டட் சாரி.
ம்.
இதுவுமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு. வேணும் அப்படின்னா நீங்க வீடியோ கால் பண்ணீங்க அப்படின்னா இதெல்லாம் இதெல்லாம் பாருங்க.
சூப்பராக இருக்கு.
வாய்ப்பே இல்லை சிஸ்டர்.
ம்
Siddharth original Siddharth brand. இது பிளவுஸ்.
ம் ம் ம்
இதே இதுக்கு வந்து இது பிளவுஸ். எதுவுமே வந்து இப்போ நான் உங்கள்கிட்ட காமிச்சது வரைக்குமே பிளவுஸ் இல்லாமல் எந்த சாரியுமே காமிச்சதே கிடையாது.
ம்
இதெல்லாம் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஒரு அழகான கலெக்ஷன்ஸ், எவ்வளோ ஒரு அழகான டிசைன்ஸ்.
ம் ப்ளவுஸா?
பிளவுஸ் இது.
ம்.
இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மகிட்ட இருக்கு. இதுவுமே பாருங்க, சித்தார்த் இருக்கு, விஷாலு பூனத்திலே வந்து காட்டனும் இப்ப வந்திருக்கு நிறையவே வந்து. இங்க பாருங்க, இது எல்லாமே வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் நிறைய அவைலபிள் இருக்கு.
பா, செம்ம கலெக்ஷன்.
வேணும் அப்படின்னீங்க அப்படின்னா வீடியோ கால் பண்ணுங்க.
ம்
இல்ல நீங்க வந்து இப்ப எடுத்து நீங்க வந்து சேல்ஸ் பண்ற மாதிரி இருக்கு சிஸ்டர், நீங்க அதுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இதை விட கம்மியாவும் உங்களுக்கு ஏதாவது நான் சப்போர்ட் பண்ணி தரேன் நான். நீங்க நேரடியா வாங்குறவங்களும் வாங்கிக்கலாம். சேல்ஸுக்கு வந்து இல்லை எனக்கு சேல்ஸை பத்தி தெரியாது, நீங்க ஏதாவது சொல்லிக் கொடுங்க அப்படின்னா ஒரு அஞ்சு சேலை பத்து சேலை வாங்கி நீங்க சேல்ஸ் பண்ணி பாருங்க, உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்றத வச்சு. இப்ப நிறைய பேர் வந்து ஒரு வியாபாரமே ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கு அப்படின்னா எனக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு நான் எல்லாம் சொல்லித்தரேன். இதை விட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு நான் அஃபோர்டபுளா பண்ணி தரேன் நான்.
ம். ஓகே.
இது வரைக்கும் வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி.